களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கருப்பர் கண்மணி அவரது அருள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் TKP Balaji நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
அண்ணே, இந்த சிங்கம்மாள் குழு அணித்தலைவர் இங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அண்ணே, சிங்கம்மாள் குழு பேச்சத்தகுடி சிங்கம்மாள் குழு இங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. என்ன காசு காணமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவேலங்குடி RKS குட்டி சிவா சார்பாக 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க அண்ணே மாட்ட விட்டுருங்க.
சிறப்பான காளையா, அண்ணே கொஞ்சம் விரைந்து இது கொண்டு வாங்கனே. பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் பாலமேடு பாறைப்பட்டி பொன்ராஜ் பிச்சை மணி அசுரன் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வடமாடு புகழ் கிருஷ்ணா சார்பாக RK அழகன் காளை.